வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் போற்றி. வா வா முருகா வண்ணமயிலேறி, வா வா முருகா வண்ணமயிலேறி, வடிவேல் அழகா திருமால் மருகா, வடிவேல் அழகா திருமால் மருகா, கூறும் குறை தீர்க்கும் குன்றத்தூர் முருகா, கூறும் குறை தீர்க்கும் குன்றத்தூர் முருகா, கும்பிட்ட பக்தரின் வினை தீர்க்கும் முருகா, கும்பிட்ட பக்தரின் வினை தீர்க்கும் முருகா, வா வா முருகா வண்ணமயிலேறி, வா வா முருகா வண்ணமயிலேறி. நாளும் உன்னடி தேடி வந்தேன், நாளும் உன்னடி தேடி வந்தேன், நாவில் உன்னையே பாடி வந்தேன், நாவில் உன்னையே பாடி வந்தேன், தினமும் படியேறி உன் கோயில் வந்தேன், தினமும் படியேறி உன் கோயில் வந்தேன், தெவிட்டாத உன்னாமம் பாடி வந்தேன், தெவிட்டாத உன்னாமம் பாடி வந்தேன், வா வா முருகா வண்ணமயிலேறி, வா வா முருகா வண்ணமயிலேறி. கண் திறந்து பாராய் பன்னிரு கண் முருகா, கண் திறந்து பாராய் பன்னிரு கண் முருகா, பதமலர் தேடி உனை நாடி வந்தேன், பதமலர் தேடி உனை நாடி வந்தேன், நீயே கதி என்று நித்தம் நினைந்தேன், நீயே கதி என்று நித்தம் நினைந்தேன், நீயே எனக்கு வேண்டும் முருகா, நீயே எனக்கு வேண்டும் முருகா, வா வா முருகா வண்ணமயிலேறி, வா வா முருகா வண்ணமயிலேறி, வடிவேல் அழகா திருமால் மருகா, வடிவேல் அழகா திருமால் மருகா, கூறும் குறை தீர்க்கும் குன்றத்தூர் முருகா, கூறும் குறை தீர்க்கும் குன்றத்தூர் முருகா, கும்பிட்ட பக்தரின் வினை தீர்க்கும் முருகா, கும்பிட்ட பக்தரின் வினை தீர்க்கும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.